வணக்கம், இது Tamil Valasai. நான் முத்துலட்சுமி. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. விருப்பு வெறுப்பற்றவர் கடவுள். அவர் திருவடிகளையே சதம் என்று நம்பியவர்களுக்கு முன் செய்த பாபத்தினால் வரும் துன்பங்களும் விலகி தூளாகிவிடும் என்பதை விவரிக்கும் ஒரு சிறுகதை பார்க்கலாமா? திருஞான சம்பந்தருக்கு ஞான பாலூட்டப்பட்ட ஊர் சீர்காழி. அத்திருத்தலத்தில் பிறந்தவர் முத்துத்தாண்டவர். அவர் குன்ம நோய் என்ற தோல் நோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். அவருடைய வியாதி அவரை பள்ளிக்கு செல்ல விடவில்லை. எனவே அவ்வூரில் உள்ள தோணியப்பரையும் திருநிலை நாயகி அம்மையையும் தினந்தோறும் தவறாது வழிபட்டு வந்தார். அங்கு கோயிலில் ஓதும் தேவாரங்கள் அவருக்கு மனப்பாடமானது. அனாவசியமாக யாருடனும் ஏதும் பேச மாட்டார். ஓம் நம சிவாய என்று மனதிற்குள் ஜபித்துக் கொண்டே இருப்பார். அம்பிகைக்கும் சுவாமிக்கும் நடைபெறும் அபிஷேகம், ஆராதனை, அலங்காரங்களை பார்த்து மெய்யுருகுவார். கோயிலுக்கு வரும் வழியில் ஒரு நாட்டிய பள்ளி இருந்தது. அங்கே பாடும் சிவபக்தி பாடல்கள் அவர் கருத்தை கவர்ந்ததால் வாசல் நடையில் நின்று கேட்டுக்கொண்டிருப்பார். ஒரு நாள் நடன ஆசிரியர் அவரை ஒரு ஓரமாக வந்து உட்காரச் சொன்னார். முத்துத்தாண்டவரின் தாயாருக்கு இந்த விஷயம் தெரிய வந்ததும் பெரிதும் கோபித்துக் கொண்டார். பஜனையும் பாட்டும் கற்றுக்கொண்டு என்ன செய்ய போகிறாய்? உஞ்ச விருத்தி எடுக்கப் போகிறாயா? கைத்தொழில் ஏதேனும் கற்றுக்கொண்டாலாவது சோற்று பிரச்சனை தீரும் என்று கோபித்தாள். அம்மா, எனக்கோ தீராத வியாதி, படிப்போ கிடையாது. எவர் வேலை கற்றுக் கொடுப்பார்கள்? அப்படியே கற்றுக்கொண்டாலும் யார் வேலைக்கு வைத்துக் கொள்வார்கள் என்னை? வியாதியினால் அகால மரணம் நேரினும் முத்து தாண்டவர் நல்லவர், பக்தியோடு இருந்தார். அவருக்கு நல்ல குரலை தந்திருந்தார் ஈசன். நன்றாக பாடுவார் என்ற புகழையாவது அடைய விரும்புகிறேன் என்று அன்பும் பணிவும் மிக்க ஒரு பதிலை அன்னையாருக்கு அளித்தார். அது முதல் அவர் அங்கு சென்று அந்த பாடல்களை கேட்டுக்கொண்டிருந்தார். ஒரு நாள் இரவு விசேஷ ஆராதனைகள் நடந்து கொண்டிருந்தன கோயிலில். மதியமும் நாட்டிய பள்ளியிலேயே நவராத்திரி நடன ஒத்திகையை அவர் பார்த்து கொண்டிருந்ததில் உணவு உண்ணவும் இல்லை, ஓய்வு எடுக்கவும் இல்லை. பசியும் மயக்கமும் சேர்ந்து கண்ணை சுழற்றியது. எப்படியும் அலங்காரம் முடிந்து தீபாராதனை காட்ட ஒரு மணி நேரம் ஆகும் என்று கணக்கிட்ட முத்துத்தாண்டவர் வாகன மண்டபம் சென்று வாகனங்களுக்கு இடையே படுத்து கொண்டார்.
படுத்ததுதான் தெரியும், ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்று விட்டார். கண் விழித்த போது கும் இருட்டு. எங்கு இருக்கிறோம் என்று ஒன்றும் புரியவில்லை. இருட்டு கண்களுக்கு பழக்கப்பட்டதும் மனதை தைரியப்படுத்திக் கொள்ள தனக்கு தெரிந்த தேவார பாடல்களை பாடினார். முத்துத்தாண்டவர் பாடும் பாடல்களை கேட்டுக்கொண்டிருந்த திருநிலை நாயகி அம்மை மனம் குளிர்ந்தார். குருக்களின் 8 வயது பாலகியாய் உருவம் கொண்டு தங்க வட்டிலில் பிரசாதம் எடுத்து வந்தாள். கோவிலில் கதவை பூட்டிவிட்டார்களே, நீ எப்படி உள்ளே வந்தாய் என்று முத்துத்தாண்டவர் குருக்களின் பெண் என்று நினைத்து கொண்டு ஆச்சரியத்துடன் கேட்க, வியாதியும் பசியுமாய் வேதனைப்படும் உனக்கேன் வேண்டாத கவலைகள், முதலில் பசி தீரட்டும் என்று உணவு வட்டிலை தாண்டவர் முன் வைத்தாள். வெண்பொங்கலும் சர்க்கரை பொங்கலும் பசிக்கு அமிர்தமாக இருந்தது. திருநிலை நாயகி எழுந்து நின்றாள். நீ சிதம்பரம் போயிருக்கிறாயா என்றாள். போனதில்லை. ஏன்? சாப்பிட்டு கொண்டே பதில் சொன்னார் தாண்டவர். நடராஜர் சந்நிதியில் போய் பாடு, உன் நோய் குணமாகிவிடும் என்றாள் நாயகி. நான் படிக்காதவன் அம்மா, பாட்டு இயற்ற எதுகை மோனை தெரியாது. கவி பாடும் புலவனும் நான் அல்ல. நான் எதை பாடுவேன் என்றார் முத்துத்தாண்டவர். காளமேகம் காளிதாசரும் எந்த பள்ளிக்கூடத்தில் படித்தார்கள்? பக்தி என்ற பாடசாலையில் நீ பயின்றிருக்கிறாய். தில்லை சென்று அங்கே காதில் விழும் முதல் வார்த்தையை கொண்டு தோடுடைய செவியனை நம்பிக்கையோடு பாடு என்றாள். முத்துத்தாண்டவர் திகைத்தார். குருக்கள் மகளால் இப்படி பேச முடியுமா? அம்மா, நீ யார்? நீ எப்படி வீட்டுக்கு செல்வாய் என்று திகைப்புடன் கேட்டார். அம்பிகை கலகலவென்று சிரித்தபடியே ஓடி கர்ப்ப கிரகத்துக்குள் மறைந்து விட்டாள். அப்போதுதான் உணர்ந்தார் வந்தது அம்மன் என்று. எனக்காக பிரசாதம் கொண்டு வந்தாயா? ஈசனால் அனுப்பி வைக்கப்பட்டு ரட்சிக்க வந்தாயோ? நீயே சொன்ன பிறகு அவநம்பிக்கை ஏது? பிறவி பயன் பெற்றுவிட்டேன் என்று பலவாறு கூறி மெய் சிலிர்த்தார். தனக்கு தெரிந்த பாடல்களை எல்லாம் விடுகிற வரை உருகி உருகி பாடினார் தாண்டவர். விடிந்ததும் கோவில் காவலர்களால் கதவு திறந்ததும் முத்து தாண்டவரையும் அவர் முன் உள்ள தங்க வட்டிலையும் பார்த்து காரணம் கேட்டனர். அவரும் நடந்தவைகளை விவரமாக கூறினார். நீராடி தன் தாயிடம் விடை பெற்று கொண்டு சிதம்பரம் நோக்கி புறப்பட்டார். பாடிக்கொண்டே 10 மைல்களையும் கடந்தார். பரமன் அருளை காண பக்தர் கூட்டமும் பின்தொடர்ந்தது. கனக சபாபதியின் சந்நிதி. கண்மூடி நின்றார் தாண்டவர், முதலில் கேட்கும் குரலுக்காக. பூலோக கைலாசகிரினா அது நம்ம சிதம்பரம்தான் என்று காதில் விழுந்தன வார்த்தைகள். மடை திறந்த வெள்ளம் போல் மனதில் கருத்துக்கள் பொங்கின.
பூலோக கைலாசகிரி சிதம்பரம் அல்லாமல் புவனத்தில் வேறுண்டோ என்று தன்னை மறந்து பாடத் தொடங்கினார். படிக்காத தாண்டவரின் பாமாலை பொழிந்து முடிந்தவுடன் அவருடைய தீராத வியாதி தீர்ந்துவிட்டது. பஞ்சாட்சரப்படியில் முத்துத்தாண்டவருக்காக 5 பொற்காசுகள் இருக்கின்றன, எடுத்துக்கொள் என்று குரல் கேட்டது. பாட்டுக்கு படி அளந்தார் அந்த பரமன். தினமும் தில்லை தரிசனம் செய்து வந்த முத்துத்தாண்டவரை சோதனை செய்வது போல் ஒரு நாள் மழை கொட்டியது. ஆற்றில் கரை புரண்டோடும் வெள்ளம். என்ன செய்வதென்று தெரியவில்லை. படகோட்டியிடம் சென்றார். தனக்காக படகோட்ட முடியுமா என்று கேட்டார். பாடினா படகோட்டுறேன் சாமி என்றார் படகோட்டி. சரி என்று முத்துத்தாண்டவரும் பாட்டுக்களை பாடத் தொடங்கினார். இவரும் படகோட்டி கொண்டு வந்தார். இறங்கும் நேரம் வரும்போது கூலி கொடுக்க முன் வந்த போது சிரித்து கொண்டே மறைந்து போனார் அவர். அப்போதுதான் தெரிந்தது படகோட்டியவர் கூட பரமன் என்று. இன்னொரு சமயம் அவரை நல்ல பாம்பு தீண்டிவிட்டது. அம்பலவானா, உலக சேமத்துக்காக நீர் நஞ்சை உண்டாய், பாம்பையே ஆபரணங்களாக பூட்டிக் கொண்டிருக்கிறாய், நீரே இதற்கு மருந்து என்ற பொருள்பட அருமருந்து ஒரு தனி மருந்து அம்பலத்தே கண்டேனே, ஏழை அடியார்க்கு இறங்கும் மருந்து என்று நஞ்சுண்டானை நெஞ்சில் நிறுத்தி அவர் பாட பாட விஷம் இறங்கிவிட்டது. தொடர்ந்து நடந்தே தில்லைக்கு சென்றார். ஒரு நாள் நடனப்பள்ளி ஆசிரியர், நடன பதங்களுக்கும் பாடக்கூடாதா, வெறும் கீர்த்தனைகளையே பாடிக்கொண்டிருக்கிறாயே என்று கேட்க, ஆடும் கூத்தன் உத்தரவு கிடைத்ததும் பாடுகிறேன் ஐயா என்றார் தாண்டவர். அம்பலவாணரும் ஆணையிட்டார். தெருவில் வாரானோ என்னை சற்று திரும்பி பாரானோ என்ற பதங்களை பாடினார். முத்துத்தாண்டவர் தான் முதன் முதலில் பாடல்களுக்கு பல்லவி, அணுபல்லவி, சரணம் என பிரித்து கீர்த்தனைகள் பாடினார். வியாதியோடு கல்வி அறிவு இல்லாத முத்துத்தாண்டவர் இறைவனை தஞ்சம் அடைந்ததால் நோய் தொல்லை நீங்கி புலவராய் புகழ் பெற்று 80 வயது வரை வாழ்ந்தார். ஒரு திருவாதிரை அன்று இறைவன் அவரை ஆட்கொண்டார். தெய்வ பக்தி நோய் தீர்க்கும் ஔடதம், துன்ப வெள்ளத்தை காக்கும் தோணி. தெய்வ பக்தி தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் வளர்த்து வாழ்வில் முன்னேற்றமடையச் செய்யும். தொடர்ந்து சிந்திப்போம் இது போன்ற கதைகளை. தமிழால் இணைந்திருப்போம். நன்றி.